என்றால் தூய பிரம்மச்சரிய ஒழுக்கம். அதான் விவேகானந்தருக்கு இருந்த சக்தி, ஆஞ்சநேயருக்கு இருக்கின்ற சக்தி. ஒரு பெண்ணை பார்க்காமல் இருக்கலாம், பழகாமல் இருக்கலாம், பேசாமல் இருக்கலாம், ஆனால் மனத்தாலும் நினைக்காமல் இருக்க முடியுமா? நேற்று ராமனும் அப்படி சொன்னான் என்பதை பார்த்தோம். இந்த இப்பிறவிக்கு இருமாதரை சிந்தையாலும் தொடேன் என்று அவன் ஏகபத்தினி விரதனாக இருந்தான் நேற்று பார்த்தோம். அதே மாதிரி ஆஞ்சநேயனும் அப்படிப்பட்ட ஒரு தூய பிரம்மச்சரிய ஒழுக்கத்திலே இருக்கின்றார். ஒரு நாள் அவரை பார்த்து ஒருத்தர் கேட்டார், உங்களை பிரம்மச்சாரியை எப்படி நம்புறதுன்னு. உடனே அவன் சொன்னான், எங்கள் அப்பாவே பிரம்மச்சாரி தானா. இந்த மாதிரி தூய பிரம்மச்சரிய ஒழுக்கத்திலே நின்றவர் அந்த சக்தியை பெற்றவர் என்று இப்போ ஜாம்பவான் புகழ இப்போது தன்னுடைய பேராற்றலை உணர்ந்தான் ஆஞ்சநேயன். இந்த ஆஞ்சநேயருடைய பேராற்றலினுடைய அழகுதான் சுந்தரகாண்டம். இந்த சுந்தரகாண்டம் என்றால், சுந்தரம் என்றால் தமிழ் அழகு என்று பொருள். அவனுடைய செயல்கள் அற்புதமான பிரம்மாண்டமான செயல்கள் நிறைந்தது. அதனாலே தான் சுந்தரகாண்டம். இங்கிருந்து தான் அவனுடைய பிரம்மாண்டமே தொடங்குகிறது. நினைத்து பாருங்கள், நேற்றே சொன்னேன், இந்த கடலை தாண்டி போகிறது சாதாரண வேலையா? கடலில் இடையில கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ரெஸ்ட் எடுத்துக்க முடியுமா? இடையில கடலை தாவி செல்வதுக்கு சாதாரணமானதா? காற்று நுழைய முடியாத இலங்கைங்கிறவன். இப்போ காற்றே நுழைய முடியாதம்மா இலங்கையில். பின்னாடி சொல்லுவான் கரங்கு கால் புகான்னு. அந்த மாதிரி அந்த காற்று நுழைய முடியாத இலங்கைக்குள்ளே நுழையிறது, அந்த சந்திரனும் சூரியனும் கூட என்னை கேட்டு இயங்குவான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஆணவம் கொண்டிருக்கின்ற அந்த ராவணனுடைய அந்த புறத்துக்குள்ளேயே நுழைவது. வெளியே போய் கூட நகரத்தை சுற்றிட்டு வந்துடலாம் இலங்கையில். எவ்வளவு தைரியம் வேறொருத்தனாக இருந்தால் ராவணனுடைய அரண்மனைக்குள்ளே ஓடி உயிரோட திருப்ப முடியுமா? அவனுடைய அரண்மனையிலே தேடு தேடு தேடுன்னு தேடுவது, கடைசியில் போய் அசோகவனத்தில் சீதாதேவியை கண்டுபிடிப்பது, அவளுடைய உயிரை காப்பாற்றுவது, மீண்டும் வந்து இந்த ராவணனை சந்தித்து பேசியாக வேண்டும். ராவணனோட போய் பேசுறதுன்னா வேற யாரும் பேச முடியாது. எதிர்கால நிற்ப தேவர்களெல்லாம் கைகட்டி வாய் பொத்தி நிற்கிறாங்க. 33 கோடி தேவர்களும் வாசலிலே காவல் இருக்கிறார்கள். நேற்றே பார்த்தோம் பட்டியல யார் யார் என்ன வேலை செய்கிறாங்கன்னு. தேவர்களுக்கெல்லாம் டைம் டேபிள் போட்டு கொடுத்துட்டான், யார் யாருக்கு என்னென்ன வேலைன்னு. அப்படி இருக்கிற அந்த ராவணனை சந்தித்து நேருக்கு நேராக நீ செய்வது தவறு என்று ஒரு சாதாரணமானவனாலே சொல்ல முடியுமா? ஆஞ்சநேயன் நேராக ராமன் வேணா கூட சொல்லலாம்.
ராவணனுக்கு நிகரான ஒரு தலைவன். ஆனால் ஒரு சாதாரணமாக இருக்கிறவன் போய் 10 தலைகளோட அந்த இலங்கையில் பெரிய 3 உலகங்களுக்கும் அதிபதி, திரிலோகாதிபதி என்று பார்த்தமே அரண்ய காண்டத்தில் என்று சொல்லி கொண்டிருந்தவனை போய் நேருக்கு நேராக சந்தித்து, நீ செய்வது தவறு, நீ அழியப் போகிறாய், இந்த மாதிரி காரியத்தை செய்யாதே என்று சொல்வதற்கு வேற யாருக்கும் தைரியம் இருக்காது. அந்த காரியத்தை செய்து அதற்கு பிறகு இலங்கை முழுவதற்கும் நெருப்பு வைத்து அழித்து, அசோகவனத்தை அழித்து, ராவணனுடைய படை எந்த அளவுக்கு சின்னாபின்னமாயிருக்குதுங்கிறத நாளைக்கு யுத்தகாண்டத்தில் வீடணன் மூலமாக நாம் அறிய இருக்கின்றோம். நாளைக்கு தான் தெரிய போகுது இலங்கை எப்படி இருந்தது. நாளைக்கு ராவணனே ஒரு வாக்கு மூலம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க போகிறான். இலங்கை எப்படி இருக்குதுங்கிறத நாளைக்கு சொல்லுவான் சிம்மாசனத்தில் உட்காந்துட்டு. அவ்வளவு இலங்கையை சின்னாபின்னப்படுத்தி கடைசியில் நெருப்பு வச்சு இலங்கை முழுவதையும் எரித்து கரித்து சாம்பலாக்கி ரத்த ஆறு ஓடிட்டு இருக்குது. ராமன் போகிற வரைக்கும் அங்கே ரத்த ஆறு ஓடுது, திரும்பி போய் ராமனை கூட்டிட்டு வரைக்கும். அப்படிப்பட்ட செயல்களை செய்து மீண்டு வந்து ஒரே ஒரு சொல்லாலே ராமனுடைய உயிரை காப்பாற்றி, எல்லா திசைக்கும் போனவன் போனோம் போனோம் வந்தோம் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டாங்க. இவனும் ஒரு வேளை நிச்சயமாக ஆஞ்சநேயன் கண்டுபிடிப்பானுங்கிறனால தான் அவனுக்கு மட்டும் கணையாளி கொடுத்தான், அங்கே அடையாளங்களை சொன்னான்னு நேற்றே பார்த்தோம். இருந்தாலும் மனிதன் பல நேரங்களை நம்பிக்கை இழந்து விடுவான். ராமன் முழுக்க முழுக்க மனிதனாகவே நடந்து கொண்ட அவதாரம் என்று நேற்றே பார்த்தோம். அதனால ஒருவேளை சீதை இங்கேயும் இல்லை என்று கேட்டுவிட்டு இறப்பதை விட அதுக்கு முன்னாலேயே இறந்து விடலாமான்னு உயிர் ஊசலாடுகிற கட்டத்தில் இருக்கிறான். உயிர் ஊசலாடுற கட்டத்தில் என்ன டாக்டர்களுக்கு தான் தெரியும். அந்த கட்டத்தில் டாக்டர் மேகலா எல்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்களே, டாக்டர் சுந்தரராஜ், உயிர் ஊசலாடுற கட்டம், உயிர் இப்போ இருக்கிறா இல்லையானே சொல்ல முடியாத நேரத்தில் அப்படி அப்படி உட்கார்ந்துருக்கிறானாமா. வந்தான், பார்த்தான், ஒரே ஒரு சொல்லாலே ராமனுடைய உயிரை காப்பாற்றினான். அது என்ன சொல்லுங்கிறத நிறைவில் பார்க்கலாம். எப்படி சிக்காகோவில் போய் இந்தியா என்பது ஒன்றும் அறியாத பாமரருடைய தேசம், இவர்களுக்கு அறிவு கிடையாது, ஞானம் கிடையாது என்று நினைத்து கொண்டிருந்த உலகத்தில் உலகத்தினுடைய எல்லா சமயங்களைச் சேர்ந்த படித்து பட்டம் பெற்ற பெரிய சமயத்தினுடைய அறிஞர்கள் கலந்து கொண்ட மாநாட்டில் இரண்டே இரண்டு சொற்களாலே உலகத்தை வென்று இந்து சமயத்தினுடைய இந்திய நாட்டினுடைய ஞானத்தை உலகத்துக்கு அறிவித்தாரே இந்தியாவினுடைய வேதாந்த சிங்கம் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். ரெண்டே ரெண்டு சொல்லுதான். எல்லாரும் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென்னு தொடங்கினாராம், பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு சொன்னாராம். கைதட்டல் அடங்குவதற்கு 7 நிமிடங்கள் ஆனது.
கைதட்டல் அடங்கிறதுக்கு எல்லா நாட்டு சமய பிரதிநிதிகள், உலக புகழ்பெற்ற மதங்களினுடைய எல்லா சமய தலைவர்கள், இவர் தான் சாதாரணமாக போகிறதுக்கும் வழி இல்லாமல், மாற்று துணி இல்லாமல் ராமநாதபுரம் சேதுபதி எடுத்து கொடுத்த 2 காவி வேட்டியோடு போனவர். எதுவுமே இல்லை. எல்லாம் உலகத்தின் மிகப்பெரிய வசதி படைத்த சமயத்தினுடைய தலைவர்கள். ரெண்டே ரெண்டு சொல்லால அன்றைக்கு இந்து சமயம் இதைத்தான் சொல்லிட்டார். இதிலே நீங்கள் இந்து சமயத்தை புரிந்து கொள்ளுங்கள். எங்கள் சமயம் உலகம் முழுவதையும் சகோதரர்களாக சகோதரிகளாக கருதுகிறது. நாங்கள் எந்த மதத்துக்கும் எதிரிகளாக அல்ல. இந்து மதம் சகிப்புத்தன்மை கொண்டது. சகோதர சகோதரிகள் உலகம் முழுவதுங்கிற 2 வார்த்தையில இந்தியாவின் ஞானத்தை, இந்து மதத்தினுடைய பெருமையை உலகத்துக்கு கொடுத்த மாதிரி ஒரே சொல்லால ராமன் உயிரை காப்பாற்ற போறானுங்கிறத நாம் இன்னும் நிறைவு கட்டத்தில் இன்னொரு அரை மணி நேரத்தில் பார்க்க இருக்கின்றோம். இப்படி எல்லா செயல்களும் பிரம்மாண்டமாக அமைந்த அந்த அழகுதான் சுந்தரகாண்டமாயிற்று. ஆஞ்சநேயனுடைய பிரபாவம்தான் சுந்தரகாண்டம்.